பொதுவாக நோயினா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம பஞ்சபூதங்களுடைய ஏற்றத்தாழ்வு தான் நோய் அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம சித்தர்கள். இப்போ இந்த பஞ்சபூத சக்தியில் வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இது இப்போ இந்த கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா வாயு வந்து அதிகமானாலும் பிரச்சனை வரும். அதே மாதிரி குறைவாக இருக்கும் பொழுதும் நமக்கு பிரச்சனை உருவாகுது. இப்போ இந்த மாதிரி கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா அதிகப்படியான வாயு அதிகமாயிடுச்சுன்னா உடம்புல இந்த மாதிரி தொந்தரவுகள் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் எந்த இடத்துல ஒரு வலின்னு ஒன்று உணர்றோமோ அதெல்லாமே பார்த்திங்கன்னா இந்த காற்றோட பிரச்சனையினால தான் அந்த வலி உணர்வு நமக்கு தோன்றும். இப்போ அதை நம்ம சரி பண்ணுறதுக்கு எளிமையான முறையில் நம்ம எந்த விதமான மருந்துகளும் இல்லாமல் நம்ம எப்படி ஆரோக்கியமாக அதே சமயம் அதிலிருந்து முற்றிலுமாக வெளியில் வர்றது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்க இருக்கிறோம். அதுக்கு உள்ள ஒரு அற்புதமான முத்திரையை நம்ம சித்தர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. அதுதான் பார்த்திங்கன்னா அது வந்து வாயு முத்திரை அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த முத்திரையை நம்ம செய்கிறது மூலயமா இந்த மாதிரி கேஸ்ட்ரிக் பிரச்சனை இருந்தாலும் சரி, உடலினுடைய எந்த பாகத்தில் உங்களுக்கு வலி ஏற்பட்டாலும் சரி, அந்த வலியெல்லாம் உங்களுக்கு போக்கி கொடுக்கும். அப்படிப்பட்ட அற்புதமான முத்திரை தான் இந்த வாயு முத்திரை அப்படின்னு சொல்லக்கூடியது. அது வந்து நம்ம எப்படி செய்கிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக முத்திரை அப்படிங்கிறத விட அந்த முத்திரையை எப்படி நம்ம கரெக்டாக வைக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. அது வந்து எப்படி வைக்கணும் வாயு முத்திரை அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மாதிரி நம்ம கை விரலில் வந்துட்டு இந்த மாதிரி கட்டை விரலுடைய அடிப்பகுதி, இந்த ரேகை நடு, இந்த அடியில் இருக்கக்கூடிய ரேகைன்னு நடுப்பகுதியில் இந்த மாதிரி ஆள்காட்டி விரலால் நம்ம டச் பண்ணணும். அதுவும் நடுப்பகுதியை நம்ம டச் பண்ணணும். இந்த மாதிரி பண்ணிட்டு இந்த பெருவிரலை கொண்டு இப்படி மேலே இப்படி அழுத்தணும் அப்படின்னா நமக்கு வந்து இந்த வாயு முத்திரை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த முத்திரை. இது வந்து இந்த மாதிரி நம்ம ரெண்டு கையிலையுமே இந்த மாதிரி பண்ணிக்கணும். பண்ணிவிட்டு இந்த மாதிரி மடியில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் நம்ம இருந்தால் போதும். இந்த மாதிரி 10 நிமிஷம் நம்ம காலையில் ஒரு 10 நிமிஷம், ஈவினிங் ஒரு 10 நிமிஷம் செஞ்சோம் அப்படின்னா இந்த வாயு சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளிலிருந்து நம்ம வெளியில்.